சென்னை மாநகரின் ஆன்மீக அடையாளங்களில் மிக முக்கியமான இடம் பெற்றுள்ள ஆலயம்தான் திருமயிலை கபாலீஸ்வரர் கோவில். இந்த புனித ஆலயம் கட்டப்பட்டு சுமார் 350 ஆண்டுகளுக்கு மேல் ஆகின்றன. ஆனால் இந்த ஆலயம் எப்போதும் இப்போது உள்ள இடத்திலேயே இருந்ததா என்றால் அதற்கு வரலாறு வேறு கதை சொல்கிறது. ஆராய்ச்சியாளர்கள் கூறுவதுபடி கபாலீஸ்வரர் ஆலயம் முதலில் கடற்கரைக்கு மிக அருகாமையில் அமைந்திருந்ததாக உறுதிப்படுத்தப்படுகிறது. 16ஆம் மற்றும் 17ஆம் நூற்றாண்டுகளைச் சேர்ந்த பிற்கால விஜயநகர காலத்து தூண் வேலைப்பாடுகள் இதற்கு ஆதாரமாக உள்ளன. மேலும் 1921ஆம் ஆண்டு சாந்தோம் மாதா கோவில் அருகே அகழாய்வில் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. இந்த கல்வெட்டுகள் மயிலாப்பூர் பற்றிய பழமையான தகவல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தன. சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன்பு கடல் சீற்றம் காரணமாக பழைய கபாலீஸ்வரர் ஆலயம் கடலில் மூழ்கி பின்னர் இப்போது உள்ள இடத்தில் புதிதாக எழுப்பப்பட்டதாக வரலாறு தெரிவிக்கிறது. ஒரு சமயம் கைலாயத்தில் உமாதேவி சிவபெருமானிடம் பஞ்சாட்சர மந்திரத்தின் மகிமையை விளக்குமாறு கேட்டார். சிவபெருமானும் மிக அருளுடன் அந்த மந்திரத்தின் பெருமைகளை விளக்கத் தொடங்கினார். ஆனால் அருகில் ஒரு மயில் ஆடிய நடனம் அம்பிகையின் கவனத்தை திசை திருப்பியது. இதை கவனித்த முக்கண்ணர், எந்த மயிலின் ஆட்டத்தில் மனம் மயங்கினாயோ அதே மயிலாகவே பூமியில் பிறக்க வேண்டும் என்று சாபம் அளித்தார். அம்பிகை உடனே மனம் உருகி சாப விமோசனம் அருளுமாறு வேண்டினார். அப்போது ஈசன், தொண்டை மண்டலத்தில் புன்னை மரத்தின் அடியில் நீ மயிலாக எம்மை பூஜிக்க அங்கே வந்து நாமே உன்னை ஏற்றுக்கொள்வோம் என்று அருளி மறைந்தார். அவ்வாறே அம்பிகை மயிலாக பிறந்து சிவனை பூஜிக்க சிவபெருமானும் வாக்குறுதியின்படி அங்கு வந்து அவளை ஆட்கொண்டார். மயில் பூஜித்த தலம் என்பதால் இந்த ஊர் மயிலாப்பூர் என்று அழைக்கப்படத் தொடங்கியது. கோவிலின் பிரதான வாயில் வழியாக நுழைந்தவுடன் எதிரே நர்த்தன விநாயகர் ஒய்யாரமாக காட்சி தருகிறார். ஒரு சமயம் முருகப்பெருமான் சிவபெருமானிடமிருந்து வேலாயுதம் பெற இங்கு வந்தார். சிவபெருமானும் வேலினை வழங்கி உன் அண்ணனிடமும் ஆசீர்வாதம் பெறு என்று கூறினார். முருகன் விநாயகரை வணங்கியதும் அந்த ஆனந்தத்தில் விநாயகர் கூத்தாடினாராம். அந்த நர்த்தன கோலமே இன்றும் இங்கு காணப்படுகிறது. சூரனை வென்ற பின்னர் இந்திரன் தனது மகள் தெய்வானையை முருகனுக்கு மணம் செய்து வைத்தான். அப்போது இந்திரனின் வாகனமான ஐராவதம் தெய்வானையை பிரிய முடியாமல் அவளுடனேயே தங்கியது. அதனால் வள்ளி தெய்வானை யானை மீது அமர்ந்த கோலத்தில் இருப்பது இந்த தலத்தின் அபூர்வ தரிசனமாக கருதப்படுகிறது. ஆதி காலத்தில் காபாலிகர்கள் எனப்படும் சிவபக்தர்கள் ஈசனை தினமும் ஆராதித்து வந்தனர். அவர்கள் வழிபட்ட ஈசன் என்பதால் இந்த தலம் கபாலீசுவரம் என்ற பெயரை பெற்றதாகவும் கூறப்படுகிறது.